Cook with Comali season 5 ஓட கிராண்ட் ஃபினாலே வெற்றிகரமா நடந்து முடிஞ்சதுங்க. நேத்து இந்த சீசனோட வெற்றியாளரா பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு வின்னிங் பிரைஸா வெறும் 5 லட்சம் மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் சீசன்ல கூட 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த முறை வின்னருக்கு மட்டும்தான் கேஷ் பிரைஸ் கொடுத்திருந்தாங்க. ரன்னருக்கு 5 பைசா கூட கொடுக்கவே இல்லைங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த சீசன்ல வந்து அதிக முறை செஃப் ஆஃப் the week வாங்கினது சுஜிதா தான். அது மட்டும் இல்லாம முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களும் சுஜிதா அவர்கள் தான். ஸோ அவங்க தான் டைட்டில் வின்னரா வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவுமே எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி கிராண்ட் ஃபினாலேவிலையும் வந்து ரொம்பவுமே சூப்பரா சமைச்சு நல்லாவே கமெண்ட்ஸ்லாம் வாங்கினாங்க. ஆனாலும் அவங்களுக்கு டைட்டில் வின்னரா கொடுக்காம நம்ம பிரியங்காவுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுலேயும் ஃபேவரட்டிசம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃபினாலேவை பார்த்துருந்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது? ஸோ யாருக்கு டைட்டில் வின்னராக கொடுத்துருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.